ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்குள்ளே ஒரு சேலஞ்ச். ஒத்த கையில் என்னென்ன வேலை நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரிக்கே தான் நான் எனக்கு போட்ட சேலஞ்ச். இப்போ பாருங்கள், குக்கரு ஒத்த கையில் தான் எடுத்தேன், பருப்பு எடுத்தேன், குக்கரில் பருப்பு சேர்த்துட்டேன். எடுத்த பாக்ஸையும் எடுத்து அதே இடத்துல வச்சுட்டேன். வச்சுட்டு பருப்பை கழுவிட்டேன். இந்த பருப்பை கழுவிட்டு அடுத்து பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் பாருங்கள், என்னால் எது எதெல்லாம் ஒத்த கையில் செய்ய முடியுமோ அதெல்லாம் இதில் ஆட் ஆகிருக்கும். ரெண்டு கையில் செஞ்சது எல்லாமே ஆட் ஆகாது. அப்போ நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? தெரிஞ்சிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி பிடிச்சாச்சு. அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மஞ்சத்தூளும் எடுத்தாச்சா அதே இடத்துல வச்சுருவோம். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வச்சிட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் எல்லாருமே சமைக்கும் போது எடுத்துட்டு அதே இடத்துல வச்சுருங்க. இப்போ கட்டிங் போர்டு எடுத்துட்டேன். வெங்காயம் பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து தக்காளி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் ஏற்கனவே நான் அங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவு பாக்கெட்டு எடுத்துக்கலாம். இட்லி ஊற்றணும் இல்லையா, அதனால் மாவு பாக்கெட்டு பிரித்து அதை நான் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரே கையில் தான் அதையும் நான் ஊற்றுறேன். இப்போ நம்ம வந்து இந்த பா மாவு பாக்கெட்டில் உள்ள அந்த லப்பர் பேண்டு நம்ம ரெண்டு கையால் தான் எடுக்க முடியும். எது எதெல்லாம் ஒத்த கையில் செய்ய முடியும், எது எதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட எனக்கு நானே வச்சுக்கிட்ட டாஸ்க்கு, சரிங்களா? இந்த கை என்ன சொல்கிறது, சரி நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், சரிங்களா? அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நம்மளும் உணர்ந்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், அந்த பாட்டிலெலாம் அந்த பக்கம் திரும்பி இருந்தது, அதையும் சரி பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன்னா இப்போ இட்லி தட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளால் முடிஞ்சது என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது. என் கொஞ்சமாக இந்த சமையல் வேலைக்கு மட்டும் நான் இதை சேலஞ்சாக எடுத்திருக்கேன். இப்போ அந்த பாத்திரத்தை ஒரே கையில் கழுவிக்கிறேன். கழு கழுவி வச்சிங்களா?
அடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதில் மாவு எடுத்து இட்லி ஊற்றிக்கலாம். இந்த இட்லி எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ அழகாக வரும்னு மட்டும் பாருங்கள். நமக்கு அடுத்தவங்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் அதோடைய வலியும் கஷ்டமும் நமக்கு தெரியும். வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியாது. அதனால் நான் எனக்கு சேலஞ்ச் வச்சு நான் இதை பண்ணேன். இப்போ வெங்காயம், தக்காளி, ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ லைட்ரு எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணேன். அதை எடுத்து அதே இடத்துல வச்சுட்டேன். குக்கர் விசில் எடுத்து விசில் போட்டுட்டேன். நம்ம இட்லி வேக வச்சோம் பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சு எடுத்துட வேண்டியது தான். அடுத்து இந்த பக்கம் காய்கறிலாம் நறுக்கி எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டு அதில் சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். முருங்கைக்காவும் வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் பருப்பு எடுத்து நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், சாதம் சாதம் ரெண்டு கையில் தான் வடிக்க முடியும். அதனால் நான் அதெல்லாம் இதில் சேர்க்கலை. சேர்க்காத விஷயங்கள் ரெண்டு கையில் செஞ் செஞ்சதாக நீங்களே எடுத்துக்கோங்க. மீன் வறுத்துருக்கேன். சாம்பார் பாதி காலி ஆயிடுச்சு. ரசம், முட்டைக்கோஸ் பொரியல். இன்றைக்கி இதெல்லாம் தான் நான் சமைச்சேன். அதில் என்னால் முடிஞ்சது சேலஞ்சாக எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.